இயற்கை அன்னையே, உன்னை வணங்குகிறேன். சூரியனே, உன்னை வணங்குகிறேன். இந்த உலகத்திற்கே ஒளி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இவைகளைத்தான் இயற்கை என்று நாம் பேசுகிறோம். நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். நாம் ஆகாயத்தை பார்க்கிறோம். கருமேகங்களை பார்க்கிறோம். மரங்களை பார்க்கிறோம். இங்கே மலை இல்லை, வேறெங்கோ இருக்கிறது. கடல் இருக்கிறது. இந்த நிலம்தான் எல்லா கிரகத்திலுமே இருக்கிறது. சூரியனிடமும் இருக்கிறது, நிலவிலும் இருக்கிறது. பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய எல்லா நட்சத்திரங்களிலும் நிலம் இருக்கிறது. முதன் முதலில் மனிதன் தோன்றிய இடம் காடு, அதுவும் ஆப்பிரிக்கா கண்டம். அங்கேதான் மனிதன் குரங்கு, மனித குரங்கிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து நாகரிகம் அடைந்து இன்றைய நிலையில் நாமெல்லாம் இருக்கிறோம். அங்கே நிலம் இருந்தது, நீர் இருந்தது, காற்றும் இருந்தது. நெருப்பு இயற்கையாகவே பற்றி கொண்டு எரிந்தது. வானம் எந்த கட்டத்தில் நாம் வானம் என்று அறிந்தோமே அந்த காலத்தில் இருந்தே வானம் இருக்கிறது. இன்று காற்றுதான் வானத்தில் இருக்கிறது. இந்த நிலத்தின் மேல்தான் அந்த காற்று இருக்கிறது. நிலத்தின் மேல்தான் கடல் இருக்கிறது. ஆறு, குளம் என்று அனைத்துமே இந்த நிலத்தின் மேல்தான் இருக்கிறது. இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்துதான் குயவன் பானையை செய்தான். அகழ்வாராய்ச்சியில் கிடைக்கக்கூடிய பொருள்களில் முதன்மையான பொருளாக இருப்பது பானைகள் தான். இந்த பானையை உருவாக்கியவன் குயவன் என்றாலும் சக்கரம் இல்லாமல் இன்று வரை பானையை செய்ய முடியாது. அந்த சக்கரத்தை செய்தவன் ஒரு தச்சன். இன்றளவும் தச்சர்கள் இருக்கிறார்கள், குயவர்களும் இருக்கிறார்கள். இந்த நிலத்தில்தான் எல்லா பயிர்களுமே வளர்ந்தது. தானாகவே தன்னிச்சையாகவே பூமியில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்துக்கொண்டு அது வளர்ந்தது, கிளைத்தது, பூத்தது, கனியாக கொடுத்தது. அது யாருக்கும் தனிப்பாக கொடுக்கவில்லை. யார் வேண்டுமானாலும் அந்த கனியை பறித்து உண்ணலாம். பொதுவாகவே பழங்கள் எல்லோருக்கும் கொடுத்தது. கிளி அதை கொத்தி கொத்தி தின்றது. நாமும் அதை பறித்து தின்கிறோம். நாம் உபயோகப்படுத்தும் அனைத்து பொருள்களுமே பூமியில் இருந்து தோண்டி தெரிந்து எடுக்கப்பட்டு அவற்றை அலுமினியமாகவும் இரும்பாகவும் தாமிரமாகவும் பொன்னாகவும் வெள்ளியாகவும் மாற்றி வைத்துள்ளோம். பொங்கல் பண்டிகை நாம் கொண்டாடுகிறோம். தமிழர்களாகிய நாம் ஆதிகாலம் தொட்டு நாம் கொண்டாடுகிறோம். அங்கே சூரியனுக்குத்தான் வாழை இலையை வைத்து நெற்கதிரை கொண்டு வைத்து மஞ்சளையும் வாழையையும் பழங்களையும் கொண்டு வைத்து பச்சரிசியை எடுத்து வைத்து கரும்பையும் வைத்து தீமூட்டி பொங்கல் செய்து சூரியனுக்கு படையல் செய்தார்கள். இவை அனைத்துமே இயற்கை தந்ததுதான், பூமியில் விளைந்ததுதான். எல்லோரும் கோயிலுக்கு செல்கிறார்களே, தேங்காயை எடுத்துக்கொண்டு போகிறார்கள், வாழை இலையை எடுத்து போகிறார்கள், கனிகளை கொண்டு எடுத்து போகிறார்கள். இது எல்லாம் இயற்கை தந்ததுதான். இறைவன் என்ற பெயரில் ஏதோ ஒரு சிலைக்கு அதை அர்ப்பணிக்கிறார்கள். இயற்கை தந்ததுதான். வானத்திலிருந்து எதுவும் வரவில்லை. பூமிதான், நிலம்தான். எனவே இந்த நிலத்தை பாதுகாப்போம், இயற்கையை வணங்குவோம், பாதுகாப்போம். ஐம்புலன்கள் என்று சொல்கிறோமே, இந்த ஐந்தும் பூமியில்தான் இருக்கிறது. மற்ற வேறு எந்த கிரகத்திலுமே அந்த ஐந்து பூதங்கள் இல்லை. நிலவில் கால் இறங்கி ஆராய்ந்தான், ராக்கெட்டை அனுப்பினான், தேடினான், தேடல் தேடல் தேடல், தேடி தேடி பார்த்தான். அங்கே மண் தான் இருந்தது, பாறைகள் இருந்தது, தண்ணீர் உறைந்ததாக அறியப்பட்டது நிலவிலே. எல்லா கிரகத்தையும் ராக்கெட் மூலமாக அவன் கண்காணித்து வரும்பொழுது அங்கே தண்ணீர் இல்லை, எந்த உயிரினமும் இல்லை. அதை சொல்வதற்கு மனிதனும் அங்கே இல்லை. இதையெல்லாம் அறிந்து தெரிந்தது மனிதன் மட்டுமே. அதனால்தான் அவனை நாம் தெய்வமாக, மனிதருள் மாணிக்கமாக நாம் அவர்களை போற்றுகிறோம். கல்லை செதுக்கி விக்கிரமாக மாற்றியதும் மனிதன்தான். கல்லை எடுத்து உடைத்து அதை கட்டியதும் மனிதன்தான். மனிதனுடைய பங்களிப்பு உலகத்தில் எல்லா இடத்திலும் இருக்கிறது. மனிதன் மனிதனுக்காகவே இயற்கை தந்த வரம் அது. இந்த பூமி இல்லை என்றால் பறவைகள் இல்லை, நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய உயிரினங்கள் இல்லை. நீரிலே வாழக்கூடிய உயிரினங்கள் இல்லை. காட்டில் வாழக்கூடிய விலங்குகள் இல்லை. காட்டை சமன்படுத்தி நமக்காக தேர்ந்தெடுத்து கொண்ட இடம்தான் அந்த நிலம்தான் நாம் வாழ்கின்ற ஒரு சிறிய பகுதியாக இருக்கிறது. நமக்குள்ளே எத்தனை சண்டை சச்சரவை, போட்டி பொறாமை, இது எனது அது அவனது என்று எத்தனை போட்டி பொறாமை. இதை மனதிலிருந்து நீக்கி எல்லோரும் சமம், சாதி மதம் பேதம் என்று இல்லாமல் என்று ஒரு மனிதன் ஒருவன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கருதுகிறானோ, அதை பறைசாற்றுகிறானோ, அவன்தான் உயர்ந்த மனிதன். அவன்தான் உயர்ந்த மனிதன். அந்த உயர்ந்த மனிதனாக நீங்கள் அனைவருமே இருக்கும் ஆனால் இந்த உலகத்திலே சண்டை சச்சரவு இருக்காது, சமாதானம்தான் இருக்கும். வெள்ளை கொடிதான் பறக்கும். கருப்பு கொடியோ சிகப்பு கொடியோ அல்லது வேறு எந்த கொடியுமே பறக்கக்கூடாது. சமாதான கொடி மட்டுமே வெள்ளையாக பறக்க வேண்டும். தேங்காயை உடைத்து வைக்கிறான், வெள்ளையாக காட்டுகிறது. வானத்தை சில நேரம் பார்த்தால் வெள்ளையாக இருக்கிறது, நீளமாக இருக்கிறது, சிகப்பாகவும் இருக்கிறது. அது சூரியனினுடைய ஒளிக்கற்று, ஒளிக்காற்று தான். எனவே இயற்கையை நாம் வணங்குவோம். அது உங்களது விருப்பம். இதைத்தான் வணங்க வேண்டும் என்பது அவரவர்கள் விருப்பம். நான் இயற்கையை வணங்குவேன். என்னை தோற்றுவித்த தாய் தந்தையரை வணங்குவேன். நிலத்தை ஐம்பூதங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த உடலும் ஐம்பூதங்களால் ஆனதுதான். நாமே இயற்கையாகவே இருக்கிறோம். கடந்து செல்லக்கூடிய அந்த ஆன்மாவும் இந்த உடலுக்குள் தான் இருக்கிறது. அதனால்தான் சிவவாக்கியர் உள்ளம் பெரும் கோயில், ஊனுடம்பு ஆலயம் என்றார். இதுவே அதில் இருக்கக்கூடிய வெளிப்படையாக இருக்கக்கூடிய தத்துவம். இதை அறிந்தால் மகிழ்ச்சி.